அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் ஜெர்மனோட ஸ்பெஷல் பிஸ்கட் வனிலா கிப்பல் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிப்பல் என்றால் பிறை என்ற அர்த்தம். அதாவது வனிலா பிறை பிஸ்கட் தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு இது கஜு பிஸ்கட் மாதிரி இருக்கும். இதை செய்து காட்ட போகிறா குட்டி செஃப் அக்ஷரா. இப்போ 100 கிராம் பாதாம் பவுடர் எடுத்து கொட்டுறா. 100 கிராம் பாதாம் பவுடருக்கு 250 கிராம் மா சேர்க்கிறா. அதுக்கு ஒரு பேக்கெட் வனிலா சுகர். இப்போ பேக்கிங் பவுடர் அதுவும் ஒரு பேக்கெட். வாய்க்குள்ளையும் போட்டாச்சு. இப்போ
100 கிராம் சீனி சேர்த்துருக்குறா. இதோட 125 கிராம் பட்டர்.
காணும் காணும். மில்க் மேட் அரை டின்னுக்கு முக்கால் டின்னையும் ஊற்றி விட்டுட்டா. இப்போ ஒரு முட்டை சேர்க்கிறோம். சிலர் இதுக்கு 2 முட்டை சேர்ப்பாங்க இந்த 250 கிராமாக்கு. அப்படி சேர்த்தா கொஞ்சம் கூட முட்டை வடிக்கும் மணக்கும், ஒரு முட்டையே போதும்.
இப்போ வனிலா போடுவோம்.
இப்போ மில்க் மேட்டு அரை டின்னுக்கு முக்கால் டின்னையும் ஊற்றிட்டு அதால் கொஞ்சமாக லூஸாக வந்துட்டுது பாருங்கள். கூட இலகுன மாதிரி வந்துட்டுமா அந்த டோ. இப்போ நாங்கள் இதை அரை மணித்தியாலம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறோம். அரை மணித்தியாலம் இருந்து ஒரு மணித்தியாலம் வரைக்கும் வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். அதாவது டீ ஃப்ரிட்ஜில் இல்லை, நார்மலாக. இதுதான் அந்த வனிலா கிப்பல் ட்ரே, பேக்கிங் ட்ரே. இதில் பாருங்கள், அதிலே போட்டிருக்கு. இப்படி பேக்கிங் ட்ரே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நார்மல் ட்ரேயிலே சோயி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு நடுவில் கொஞ்சம் வளைச்சிட்டு புரை மாதிரி வச்சு கஜு ஷேப்லேயே நீங்கள் இதை வச்சு பேக் பண்ணி எடுக்கலாம். இது வந்து 30 போட்டது இருக்குது. இப்போ நாங்கள் இதை மூடி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்.
இப்போ வெண்ணிலவு சாரல் போல், என்ன மலைச்சாரல்ன்றது பழசாக போயிட்டுது, வெண்ணிலவு சாரல் மாதிரி அழகாக மாவை தூவி விட்டுட்டு இப்போ பாருங்கள் 1 hour ஆயிட்டுது. நான் வந்து கொஞ்சம் வேலையில் கவனிக்கலை, அதாவது அரை மணி நேரத்தில் தான் எடுத்து செய்யணுமெண்டு இருந்தேன். நான் கொஞ்சம் வேலையில் அது 1 ஹவராக போயிட்டுது. இப்போ பாருங்கள் இவ்வளோ இறுகி வந்திருக்கு இந்த டோ வந்து. இனி இதை ஒருக்கா நல்லா பிசைஞ்சு போட்டு நாங்கள் பிஸ்கட்டை செய்யலாம். இந்த பிறை பிஸ்கட்டை பார்க்க போகலாம் எனக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது. எங்களோட வாழ்க்கையிலையும் அது இந்த வானத்தை போல் எங்களோட வாழ்க்கையிலையும் வளர்பிறை என்ற இன்பங்கள், தேய்பிறை என்ற துன்பங்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கும். எல்லாத்தையுமே நாங்கள் சமமாக பார்க்க வேணும். அப்படி இல்லையென்றா எங்களை நாங்கள் தொலைச்சிடுவோம். அதாவது ஒரு பொருள் தொலைஞ்சால் அதை எடுத்துடலாம், இல்லை அது எங்களுக்கு கிடைக்காம போனாலும் அது பொருள் தானே, பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களை நாங்கள் தொலைச்சா அதை மீட்டெடுக்கிறது கஷ்டம். அப்படி மீட்டெடுத்தாலும் நாங்கள் முழுசாக அதில் இருக்க மாட்டோம். அதால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களை நாங்கள் துளைக்காமல், இவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் எங்களை நாங்கள் துளைக்காமல் பார்த்துக்கொள்ள வேணும். இதுக்குள்ளே குட்டி செஃப்பும் வந்து கையை போட்டு கொண்டு நிற்கிறா. அவக்கு கையுறை வர பெருசாக போயிட்டுது, அவக்களவான கையுறை இல்லை.
இருக்கு. Pommes. Pommes.
இப்படி உருட்டி போட்டு பொறுங்க, இப்படி உருட்டி போட்டு பாருங்க மம்மி எப்படி செய்யறாண்டு.
நான்.
வந்துட்டுது. இப்போ பாருங்க வனிலா கிப்பலன்.
நான் உடைச்ச.
இப்போ பாருங்கோ இப்படி புற மாதிரி இதுதான் வனிலா கிப்பல். எங்க இப்போ இந்த ட்ரே பொம்மஸ் போல் இருக்குன்னு சொல்லுது அக்ஷரா. ஓ இப்படி பொம்மஸ், அதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரிட்டஸுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உருட்டிட்டு நீங்கள் கஜு ஷேப்பில் அப்படியே உருட்டி எடுத்துட்டா சரி. பாருங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் செய்யலாம். இப்போ வந்து இதை 160ல் 8 நிமிஷம் வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறேன்.
அடுத்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உடைக்க போகிறேன். சரியான சாஃப்டாக, கிறிஸ்பியாக, நல்ல டேஸ்ட்டாக, நல்ல வாசமாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ லைப்ரரிக்கு, அதாவது வாசியசாலைக்கு வந்திருக்கிறோம். நன்றியுடன் தீபா.